என்னது?
தள்ளி.
நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாத என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் தோன்றாதே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் முதல் பகுதி. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். இந்த பகுதியில் கூட ஆறுதல் என்ற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். ஆறுதல் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பணம் இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, நிம்மதி இல்லாமல் ஆறுதல் கிடைக்காம அலைகின்ற மக்கள் அநேகம் பேர் உண்டு. கடந்த நாட்களில் கூட என்னுடைய கணவருடைய சுகவீனத்தின் மத்தியில் நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியில் போய் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கும்போது ஒவ்வொருவருடைய சுகவீனத்தையும் பார்க்கும்போது நமக்கு எவ்வளவோ ஆண்டவருடைய கிருபையினால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆறுதல் இல்லாமல் தவிக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து கர்த்தர் இருப்பதனால, அவர் நம்மோடு இருப்பதனால நம்ம வந்து என்ன செய்ய முடியுது, ஆறுதல் அடைய முடிகிறது. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அதனால் ஆறுதலுக்காக ஏங்கி தவிக்கிற மக்கள் மத்தியில் நாமும் இருக்கிறோம். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஆறுதல் யார்? நம்முடைய ஆறுதல் இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது, கர்த்தர் தான். அவரே நம்மை ஆறுதல் அடைய செய்ய முடியும். மனிதன் வந்து எந்த நேரத்திலும் நம்ம ஆறுதல் அடைய செய்ய முடியாது. ஒரு சில நேரங்கள் மனிதருடைய காரியங்கள், செயல்பாடுகள் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எந்த நேரமும் நமக்கு துணையாக இருந்து ஆறுதல் கொடுக்கிற ஒரு ஒரே ஒருத்தர் தான், அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் நமக்கு ஆறுதல் கொடுக்க முடியும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு ஆறுதல் கொடுக்க முடியும். பிதாவானவர் நமக்கு ஆறுதல் செய்கிறவர், கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மை ஆட்டி தேற்றி அரவணைக்கிறார். தாயை போல மார்பிலும் தகப்பனை போல தோளிலும் சுமந்து நம்மை ஆறுதல் படுத்துகிறார். ஆனால் பரிசுத்த ஆவியாகிய தேற்றுறவாளன் எப்போதும் நம்ம கூடவே என்ன செய்கிறார், இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தின் பாடுகளை முடித்து பரலோகத்துக்கு எழுந்தருளி போகும்போது கூட அவர் சொல்லுவார், நான் உங்களுக்கு என்னுடைய தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். தேற்றரவாளன் அப்படின்னால என்னென்னா கம்ஃபர்டர். கம்ஃபர்டர்னா ஆறுதல் கொடுப்பவர் தான். அந்த ஆறுதல் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு இந்த உலகத்தின் பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் அதெல்லாம் பெரிதாகவே என்ன செய்ய தெரியாது. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அந்த ஆறுதல் சீயோனுக்கு அப்படிங்கும்போது சீயோனாலே அது கம்பீரமான ஒரு இடம்தான். அதுக்கு கூட ஆறுதல் தேவைப்படுகிறது. எவ்வளோ பெரிய பரிசுத்தவான்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பதவியில் இருக்காங்களாலும் சரி, எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருக்காங்களானாலும் சரி, அவங்களுக்கும் ஆறுதல் தேவை தேவைப்படுகிறது. அதுதான் கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா நம்ம வந்து எலியா தீர்க்கதரிசியை பார்த்தோன்னா அவரே ஒரு பெரிய தீர்க்கதரிசி. நானூறு பாகாலின் தீர்க்கதரிசிகளை ஒரே இடத்துல கொன்று குவித்தவர்.
அவங்களுக்கு முன்னால் இயேசுவே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்து காட்டியவர். அவரு கூட என்ன சார் ஒரு சில நேரங்களில் சோர்ந்து போய் சூறைச்செடியின்களை படுத்துக்கிட்டு, போதும் கர்த்தாவே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் அப்படிம்பாரு. அப்போ தான் தூதன் வந்து அவரை தட்டி எழுப்பி, எழுந்துரு, நீ போஜனம் பண்ணு, நீ பொண்ண நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பி அவனை பிரயாணம் பண்ண வைப்பார். அப்போ அப்படிப்பட்ட பெரிய தீர்க்கதரிசி அந்த எலியாவே சோர்வுக்குள்ளாக போகிறாரு. யோபு அவருடைய வாழ்க்கையின் பாதையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது அப்படி சோர்வாக இருக்கும்போது ஆண்டவர் உன் சிநேகிதருக்காக நீ ஜெபி அப்படின்னு சொல்லும்போது அவர் ஜெபிக்கும்போது அவர் ரெண்டத்தனையும் ஆசீர்வாதத்தை என்ன செய்றார், கொடுக்குறாரு. இது மாதிரி நிறைய நம்ம வேதத்தில் பார்க்கலாம். பெரிய பெரிய பரிசுத்தவான்கள்லாம் சோர்வுக்குள்ளாக கடந்து வரும்போது கர்த்தர் அந்த சோர்வுகளை மாற்றி அவங்களெல்லாம் என்ன செய்தார், உயிர்ப்பித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட சோர்வான சூழ்நிலைகள் வரும்போது நமக்கு ஆறுதல் கொடுக்கிறவர் அவர் தான். அவருடைய ஆறுதலை தவிர இந்த உலகத்தில் வேறு எந்த ஆறுதலும் நம்ம ஆறுதல் அடைய செய்ய முடியாது. நம்முடைய பிள்ளைகளோ, நம்முடைய கணவரோ, மனைவியோ, உற்றார் உறவினர்களோ யாருமே நமக்கு ஆறுதல் கொடுக்க முடியாத வேலைகள் வரும். அப்போ நம்ம தேற்றுகிற தேற்றுற வாழன் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆறுதல் படுத்த முடியும். அவருடைய ஆறுதல்கள் எப்படி கிடைக்கும் நமக்கு அப்படின்னா, பரிசுத்த ஆவியான ஆறுதல்கள் நமக்கு வசனத்தின் மூலமாக கிடைக்கும், பாடலின் மூலமாக கிடைக்கும், பலவித வெளிப்படுத்தல் மூலமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஆண்டவர் நமக்கு அந்த வார்த்தைகளை நமக்கு என்ன செய்வார், கொடுத்துக்கிட்டு இருப்பார். நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சோர்வான நேரங்கள் வரும்போது கர்த்தர் நம்மை ஆறுதலடைய செய்ய அநேக வழிகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாமும் அதன்படி ஆறுதல் பெற்றுக்கொள்வோமா? ஆமேன். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை ஆறுதல் படுத்துகிற தேவன் நீங்கள் தான் அப்பா. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளிலும் கஷ்டமான சூழ்நிலைகளிலும் ஆறுதல் கொடுக்கிற தகப்பன் நீங்கள் ஒருவர் தான் அப்பா. உண்மையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். ஆறுதலை பெற்று.